ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்த நாட்டு அமைச்சர் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அரசன் மாம்பழம் ஒன்றை கத்தியால் அறுத்தான். தவறுதலாக கத்தி அவன் சுண்டு விரலை அறுத்து விட்டது. வலி தாங்காமல் அரசன் துடித்தான். வழக்கம் போல் அமைச்சர், அரசே, எல்லாம் நன்மைக்கே என்றான். இதை கேட்டு கோபமடைந்த அரசன், நான் விரல் வெட்டுப்பட்டு துடிக்கிறேன், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறாயா? காவலர்களே, அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடையுங்கள் என்று உத்தரவிட்டான். காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைத்தனர். அப்போதும் அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே என்றார். நாட்கள் பல கடந்தன. வேட்டையாடுவதில் ஆர்வமுடைய அரசன் தனியாக காட்டிற்கு சென்றான். அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதாக ஒருவனை தேர்ந்தெடுத்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் அரசன் சிக்கிக் கொண்டான். அங்கு வந்த கோவில் பூசாரி அரசனை முழுமையாக சோதித்தான். பின்பு, காளிக்கு எந்த குறைவும் இல்லாதவனை மட்டுமே பலியிட முடியும். இவனோ சுண்டு விரல் பாதியாக உள்ளான். இவனை விட்டு விடுவோம் என்றான். அரசன் அரண்மனைக்கு வந்ததும் உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிட்டான். நடந்ததை எல்லாம் அமைச்சரிடம் சொன்ன அரசன், சுண்டு விரல் வெட்டுப்பட்டதனால் உயிர் பிழைத்தேன். அன்று எல்லாம் நன்மைக்கே என்று நீ சொல்லியதன் உண்மையை அறிந்தேன் என்றான். அரசே, என்னை நீங்கள் சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே. எப்பொழுதும் உங்களை பிரியாமல் இருக்கும் நான் என்னை சிறையில் அடைக்காமல் இருந்திருந்தால் உங்களுடன் காட்டிற்கு வந்திருப்பேன். அந்த மலைவாசிகள் எந்த குறையும் இல்லாத என்னை அவர்கள் கூப்பிட்டு பலியிட்டு இருப்பார்கள். நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததால் தான் நான் உயிர் பிழைத்தேன் என்றார் அமைச்சர். நீதி: எது நடந்தாலும் நல்லதையே நினைத்து செயல்பட வேண்டும். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டால் எல்லோருக்கும் நன்மையே நடக்கும். இதுதான் இந்த கதையின் நீதி. இந்த நீதி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.